பண்டை தமிழ் சொற்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வடிவம் மாறி இருக்கிறது. பிராமி எழுத்துக்கள், பண்டை தமிழ் சொற்கள் பிறகு கொஞ்சம் வடிவம் மாறி வந்திருக்கிற நிலையில் பண்டை தமிழ் சொற்களை அவர்கள் முயன்று ஐராவதம் மகாதேவன் கண்டெடுத்து இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார். உலகம் அதை வியந்து பாராட்டி ஏற்றுக்கொண்டிருக்கிறது. சரி, உண்மையிலேயே தமிழ் தொன்மையான மொழிதானா? கன்னடம் தமிழிலிருந்து பிறந்ததா இல்லையா என்பதற்கு பிறகு வருவோம். இருக்கிற மொழிகளிலேயே தமிழ்தான் தொன்மையான மொழியா? அதை முதலில் நாம் சிந்திப்போம். நீங்கள் இன்றைக்கு ஹீப்ரு மொழி இருக்கிறது, யூதர்கள் இருக்கிறார்கள். இந்த ஹீப்ரு மொழி தொன்மையான மொழி. இயேசு பிறப்பதற்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்பே இருந்த மொழிதான் யூத மொழி, யூத மதம். புரிகிறதா? அப்படி என்றால் 2000 ஆண்டுகளாகின்றன இயேசு பிறந்ததாக நாம் சொல்வது.